ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to SP stories. உண்மையிலேயே சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன அட்வைஸ். உங்களுக்கு ஒரு சில மோசமான கிரைம்ஸ்லாம் பார்த்தா மைண்ட் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஒரு கிரைம் பார்க்காதீங்க. ஏன்னா சின்ன சின்ன பசங்களை வச்சின கிரைம் இது பயங்கரமாக மைண்ட் அஃபெக்ட் ஆகும். இப்போயே சொல்லிக்கிறேன், தூக்கம் வராது. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. தைரியமானவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா இவனை பற்றி நான் படித்து பார்த்தவே எனக்கே 2 நாள் தூக்கம் வரல. இவன் செஞ்ச கொலைகள் அப்படி ஐயா, கிட்டத்தட்ட 300லேருந்து 400க்கும் மேற்பட்ட கொலைகளை இவன் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு அந்த நாட்டோட கவர்மெண்ட்டே சொல்கிறாங்க. ஆனால் இவன் ஒத்துக்கக்கூடியது 150 தான். அதுவுமே 6லேருந்து 17 வயசு உள்ள குழந்தைகள். எவ்வளோ ஒரு மோசமான இதாக இருக்குன்னு பாருங்களேன். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவன் இத்தனை கொலை பண்ணது கூட நம்மளுக்கு அதிர்ச்சி ஆச்சரியமாக இருந்திருக்காது. இவன் அவங்களை எப்படி கொலை பண்ணா, எதுக்காக கொலை பண்ணான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே மிரண்டு போயிடுவீங்க. கொலை பண்ணிட்டு அவன் அந்த பிணங்களை வச்சு என்ன செஞ்சான்னு கேட்டிங்கன்னா அதிர்ந்து போயிடுவீங்க அப்படின்றதான் ஒரு விஷயமே. இந்த கதையை நான் முழுசாக சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு மைண்ட் அஃபெக்ட் ஆகும்னா இந்த வீடியோ பார்க்காதீங்க. மித்தவங்க ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கதையை கண்டினியூ பண்ணுங்க. இவனோட பேரு லூயிஸ். இவன் எங்கே பிறக்கிறான் அப்படின்னா ஒரு நல்ல ஃபேமிலியில தான் பிறக்கிறான். அதாவது கிட்டத்தட்ட 7 குழந்தைங்களா இவன் கூட. இவன் தான் இதில் மூத்த பிள்ளை அப்படின்னு சொல்லப்படுது. மூத்த பிள்ளைனாலே நிறைய ப்ரெஷர்லாம் இருக்கும் எல்லா வீட்லேயுமே. இவன் வீட்லேயும் இவன் மேலே அதிகப்படியான ப்ரெஷர் இருந்திருக்கு. அதாவது இவங்க சொந்த அப்பாவே ரொம்ப போட்டு இவனை அடிப்பாரான், டார்ச்சர் பண்ணுவாராம், சரக்கு போட்டு. அதனால ரொம்ப ஒரு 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 மன கஷ்டத்திலே தான் வளர்றான். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மன கஷ்டத்தில் வளர்றதுனால இவன் என்ன செஞ்சிருக்கான், இவங்க அப்பா இவனுக்கு பண்றதெல்லாம் இவன் இவனோட தம்பி தங்கச்சிகளை போட்டு அடிக்கிறது, அதுல ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்திருக்கான். இது நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டில் ஆள் இல்லாதப்ப சொந்த தங்கச்சி தம்பியோடைய ட்ரெஸ் எல்லாம் அவங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்ட சொல்லிட்டு பெட்ல அவங்க கூட படுத்து பல விஷயங்கள் செய்யறாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க குழந்தைங்க இல்லை, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏதோ நம்ம அண்ணன் சொல்றான் ட்ரெஸ் எல்லாம் படுக்க சொல்றான் அப்படின்றதுனால சொந்த தங்கச்சியும் சொந்த தம்பியுமே அவங்க கூட படுத்திருப்பாங்களா. இது எல்லாமே அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாமே பண்ணிக்கிட்டு வரான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லூயிஸ் தனது 16வது வயசுல 6 வயசு பையனை ரேப் பண்றான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆண் பையன் 14 வயசுலயே 6 வயசு பையனை ரேப் பண்றான். இதெல்லாம் பார்த்துட்டு அங்குள்ள மக்கள் இது சின்ன பையன் ஒரு சிலவன் அறியாம பண்ணிட்டான் போல அப்படின்ட்டு இந்த மாதிரி விட்டுறாங்க. அவனை தண்ணி தெளிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் லூயிஸ் ஒரு வயசுக்கு வரான். அந்த வயசுக்கு வர வரையுமே காலேஜ் ஸ்கூல் எல்லாமே பயங்கரமா படிச்சிருக்கான், நல்ல மார்க் வாங்குறான் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் வேலைக்கு போறான். அந்த கம்பெனியில் அவனால் ரொம்ப நாள் வேலை பார்க்க முடியல. ஏன்னா அந்த பழைய வைலன்ஸ் எல்லாமே அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறப்ப இவனுக்கு திருப்பி வருது. ஸோ வேலை பார்க்குற ஆட்கள்கிட்ட சண்டை போடுறதா இருக்கட்டும், அடிதடி இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்றதுனால அந்த கம்பெனிலேருந்து அவனை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இந்த கம்பெனியில் வேலையை இழந்த அப்புறம் தான் லூயிஸ் உண்மையான மிருகமாகவே மாறுறான். இந்த கம்பெனியில் வேலை இழந்த அப்புறம் இந்த சாதாரணமாக தினக்கூலியாக வேலைக்கு போக ஆரம்பிக்கிறான். அதாவது இந்த தெருக்கள்லாம் போய் சின்ன சின்ன பொம்மைகள்லாம் விற்போம் இல்லையா, அந்த மாதிரி பொம்மைலாம் விற்க ஆரம்பிக்கிறான். அப்போ இவனோட அந்த பொம்மை விற்கிற இடத்துக்கு வந்து நிறைய குழந்தைங்கள்லாம் வராங்க, அவங்கள்ட்ட பொம்மை விற்றுக்கிட்டே இருக்கான். அப்போதான் லூயிஸ் ஒரு மிருகத்தனமான விஷயத்தை யோசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த ஒரு காலகட்டம் லூயிஸ் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் வெண்டராக இருந்த காலகட்டத்தில் சிவில் வார் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அவங்க ஊரில் ஏதோ ஒரு போர், அந்த போர்னால நிறைய குழந்தைகள் தன்னோட பெற்றோர்களை இழந்துட்டு அனாதையாக்கப்படுறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அனாதை குழந்தைகளுக்கு எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே அந்த நாட்டோட போலீஸ் அந்த அளவுக்கு கண்டுக்காதான். ஏன்னா யாரும் கேஸ் கொடுக்க ஆள் கிடையாது இல்லையா, பேரண்ட்ஸும் கிடையாது. எப்படி குழந்தைங்களால என்ன பண்ண முடியும்? அந்த குழந்தைங்களே ரோட்டில் திரிஞ்சுட்டு பிச்சை எடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்களாம். இந்த இடத்துல லூயிஸ் ஒரு விஷயத்தை யோசிக்கிறான். இந்த குழந்தைங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிறான். ஸோ லூயிஸ் அப்போ தான் அவனோட முதல் கொலையை செய்கிறான். அதாவது ஒரு குழந்தை இவனோட பொம்மை கடைக்கு ஒரு பொம்மை வாங்க வருது. அந்த குழந்தைகிட்ட சாதாரணமாக பேச்சை போட்டு அந்த குழந்தையோட பேக்ரவுண்ட்லாம் தெரிஞ்சுக்கிறான். நீ எங்கேருந்து வந்திருக்க, உங்கள் அம்மா அப்பா எங்கே அப்படின்னு அந்த குழந்தைய சொல்லுது. இந்த மாதிரி நான் வாரில் எங்கள் அம்மா அப்பாவை இழந்துட்டேன், எனக்கு யாருமே கிடையாது, யாருமே இல்லை, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடு அப்படின்னு அந்த குழந்தை கேட்குது. இவனும் சரி ஓகே நான் உனக்கு சாப்பாடு வாங்கி கொடு, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய அழைச்சிட்டு போய் முதல் ரேப் செய்கிறான். ரேப் செஞ்சு அந்த குழந்தையை கொன்னும் போட்டுடுறான். இதில் முக்கியமான விஷயம், இது ஒரு குழந்தை இல்லை, இதே மாதிரியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, லூயிஸ் எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையாளுவான் அப்படின்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக எல்லா கிரைமும் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, லூயிஸ் எப்பயுமே ஒரே கெட்டப்பில் இருக்க மாட்டான். நாளுக்கு நாள் கெட்டப் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் ஒரு விவசாயி மாதிரி இருப்பான்னு சொல்லப்படுது, ஒரு நாள் ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவன் மாதிரி இருப்பான், ஒரு நாள் பிச்சைக்காரன் மாதிரி இருப்பான், ஒரு நாள் வயசானவங்க மாதிரி இருப்பான். இந்த மாதிரி பல கெட்டப்பில் ரோட்டில் நடந்து போவான். அப்போ லூயிஸ் எதனா ஒரு குழந்தைகளை பார்க்குறான், ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோங்க 4லேருந்து 17 வயசுக்குள்ளே இருக்குனாலே லூயிஸ் போய் பேச ஆரம்பிச்சிருவான். பேசி பேக்ரவுண்ட்லாம் விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு யாரும் இல்லை, ஒரு கிரைம் நடந்தால் அந்த குழந்தைய பாதுகாக்கிறதுக்கு யாரும் கிடையாது, யாரும் கேஸ்லாம் போட மாட்டாங்க அந்த குழந்தைய தேடி அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களை மட்டும்தான் இவன் யூஸ் பண்ணிப்பான்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு கிரைமை மென்ஷன் பண்ணுறாங்க போலீஸ். இதுதான் உண்மையில கேட்குறப்பே பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு சின்ன பையன் லூயிஸ்ட்ட வரான், இந்த மாதிரி சாதாரணமாக பேச ஆரம்பிக்கிறான். லூயிஸும் நல்லபடியாக பேசி அந்த பையனோட பேக்ரவுண்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த பையனுக்கும் அம்மா அப்பா இல்லை அப்படின்னு தெரிய வருது லூயிஸ்க்கு. லூயிஸும் இவனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த குழந்தைகிட்ட உனக்கு என்னடா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். சார் இந்த மாதிரி நான் 7 நாளாக சாப்பிடல சார், தயவு செஞ்சு எனக்கு எதனா பிரெட் வாங்கி கொடுங்க அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். லூயிஸும் வா உனக்கு நான் பிரெட் என்ன பெரிய விருந்தே நான் வைக்கிறேன், என் கூட வா, என் வீட்டுக்கு வா அப்படின்ட்டு அந்த பையனை நடக்க வச்சு கூட்டு போகிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் அந்த பையனை நடக்க வச்சிருக்கான். அதாவது ஆல்ரெடி ஒருத்தன் ஒரு வாரமாக சாப்பிடல அந்த பையன். ஒரு வாரமாக சாப்பிடலனாலே ரொம்ப டயர்டாக இருப்பான் இல்லையா, அவனை போய் 15 கிலோமீட்டர் நடக்க வச்சு கூட்டு போயிருக்கான். அந்த பையனும் லூயிஸ்ட்டை கேட்டுகிட்டே வந்திருக்கான், சார் என்னால் நடக்க முடியல, எனக்கு பிரெட் வாங்கி கொடுங்க, பிரெட் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்திருக்கான். வா வா இந்த வந்துருச்சு இந்த வந்துருச்சு அப்படின்னு லூயிஸ் கூட்டு போயிருக்கான். அதுலேயும் அந்த பையன் ஃபுல்லாக டயர்டாகி கொலாப்ஸ் ஆயிடுறான். கொலாப்ஸ் ஆனோடனே அந்த பையனோட கை கால்லாம் கெட்டி அடித்து கொன்னுட்டு அந்த கொன்ன பொணத்துக்கூடயே தப்பான உறவில் இருந்திருக்கான் லூயிஸ். உறவில் மட்டும் இருந்தாமல் அந்த பையனோட ஆணுறுப்பையே வெட்டி அந்த பையன் வாயில வச்சு தூக்கி எறிஞ்சிடறான். எந்த அளவு கொடூரமான கேவலமான ஆளாக இருக்கான்னு பாருங்க. ஸோ இது ஒரு விஷயமா. இதே மாதிரியே பல்வேறு கொலைகள் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட கொலைகள். போலீஸாலையும் அந்த கவர்மெண்டாலையும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா 400க்கு மேலே அவன் கொலை பண்ணியிருக்கான்னு சொன்னாங்க. இப்போ வரேன் இவன் எப்படி மாட்டினான் அப்படின்றதுக்கு வரேன். அதாவது கிட்டத்தட்ட 1992லேருந்து 1996 வரை 5 வருஷம் பல்வேறு டெட் பாடிஸ் கிடைக்குது. அந்த எல்லா டெட் பாடிஸுமே கிட்டத்தட்ட 6லேருந்து 17 வயசு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எல்லா டெட் பாடிஸுமே நியூடாக, அதாவது ட்ரெஸ்ஸே அநியாயமாக தான் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறதுல இந்த போலீஸ் அனலைஸ் பண்ணுறாங்க, டெட் பாடிஸ்க்கெலாம் என்ன ஒரு ஒற்றுமை வருது, அதாவது இதை பேட்டர்ன்னு சொல்லுவோம். எல்லா சீரியல் கில்லருமே சிக்கிறது இந்த ஒரு விஷயத்தெல்லாம் ஒரே பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் அந்த சீரியல் கில்லர்ஸ் எல்லாமே கொலைகள் செய்வாங்க. ஸோ இதே மாதிரி இந்த இடத்துல பேட்டர்ன் செக் பண்ணுறாங்க போலீஸ். அந்த இடத்துல என்ன பேட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த பல்வேறு நியூ டெட் பாடிஸ் எல்லாமே அனாதை பிணங்கள், அதாவது அம்மா அப்பா இல்லாத பிணங்கள். இப்போ தான் தெரிய வருது, ஓகே இது ஒரே சீரியல் கில்லர் தான் பண்ணுறான், இந்த மாதிரி அனாதை பசங்களாக பார்த்து இவன் செய்கிறான் அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிணங்கள் எல்லாமே செக்ஷுவலாக அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் ரைட், இதெல்லாம் ஒன்று வச்சுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. பல சிசிடிவி கேமரா எல்லாமே செக் பண்ணுறாங்க. இந்த செக்கிங் இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டே இருக்கு, யாருமே மாட்டல. ஆனால் தொடர்ந்து இந்த பிணங்கள் இன்னும் நிறைய அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இதில் முக்கியமான விஷயம், போலீஸ் சைட்லேருந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த பிணங்கள் மேலே கிட்டத்தட்ட பல்வேறு இடத்துல கடிக்கப்பட்ட காயங்கள், அதாவது பைட்ஸ், அதாவது பல்ல வச்சு யாரோ கடிச்சிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொன்று, எல்லா பிணங்களுக்குமே பிரைவேட் பார்ட் ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்றது ஆக்ரோஷமான முறையில் அபியூஸ் பண்ண மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் டார்ச்சர் பண்ணப்பட்டு தான் அந்த பசங்க எல்லாம் செத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் டார்ச்சர் இல்லையா, கிட்டத்தட்ட 10லேருந்து 15 நாட்கள் வரையும் அந்த பிணங்களை டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல தான் ஒரு சின்ன பொணம் பக்கத்தில் ஒரு லெட்டர் கிடைக்குது. அந்த லெட்டர் ஒரு லவ் லெட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த லவ் லெட்டர் தான் இந்த கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு விஷயமே. இந்த லவ் லெட்டர் எடுத்து செக் பண்ணுறாங்க. அப்போ ஒரு பெண்ணோட வீடு கிடைக்குது. அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்குறாங்க, ஏன்டி நீ தான் எல்லாரையும் கொலை பண்ணியா, உன்னோட லெட்டரை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், தயவு செஞ்சு அந்த ஜீப்பில் உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இல்லை இல்லை இது வந்து நான் எழுதுனது தான், ஆனால் இதை நான் என்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுக்கு நான் கொடுத்தேன், இது எப்படி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டிருக்காங்க. யார் உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட், அவனோட பேரை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது தான் அதை சொல்லியிருக்கா லூயிஸ் அப்படின்ட்டு. சரி ஓகே ரைட்டு அப்படின்னு லூயிஸோட வீட்டுக்கு போலீஸ் பிடிக்க போகிறாங்க. அந்த இடத்துல லூயிஸ் இல்லை. ஏன்னா லூயிஸுக்கு முன்னாடியே வந்து விவரம் தெரிஞ்சது, ஓகே நம்ம போலீஸ்ட்ட மாட்ட போகிறோம் அப்படின்ட்டு பல இடத்துல போய் ஒளிஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும், லூயிஸ்ன்றவன் பல்வேறு வேடம் அணிந்து தான் கொலைகளே செய்வான். இதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் தப்பிக்கும் டெய்லியுமே ஒரு வேடம் போட்டு போயிருக்கான், பெரிய மனுஷன் மாதிரி, ஃபார்மர் மாதிரி அப்படிலாம். ஸோ அப்படின்னால போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரே தெருவில் தான் நடந்து இருந்திருக்கான், போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்ச நாள் இந்த பணங்கள் இந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே லூயிஸ்ட்ட இல்லை இல்லையா, அதாவது கொலைகள் எதுவும் பண்ணாமல் அவனுக்கு வந்து பொறுக்க முடியல, திரும்பி நான் எதனா கொலை செய்யணும் அப்படின்ட்டு அவள் உள்மனசு தூண்டிகிட்டே இருந்திருக்கு. அதனால க்ரௌடான ஏரியாலே ஒரு சின்ன பையனை போய் ரேப் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அப்போ 60 வயசு மதிப்புள்ள ஒரு பிச்சைக்காரன் அந்த லூயிஸை பார்த்துடுறான். லூயிஸை பார்த்து என்னடா குழந்தைய நீ கடத்துறியா அப்படின்னு லூயிஸை பிடிச்சி வச்சுட்டு போலீஸ் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸ் வேகமாக வந்து பிடிச்சிடுறாங்க. டே இத்தனை நாள் உன்னை தாண்டா தேடி இருந்தோம் நாங்கள் அப்படின்ட்டு லூயிஸை பிடிச்சிட்டு அவனை உட்கார வச்சுட்டு கேட்குறாங்க, சரி ஓகே நீ தான் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இந்த லெட்டர் எனக்கு கிடச்சிருக்கு, தயவு செஞ்சு சொல்லிடு எத்தனை கொலைகள் செஞ்சிருக்க இது வரையும் அப்படின்ட்டு. லூயிஸ் தெனாவட்டா சொல்லியிருக்கேன், நான் ஒரு 150 பேரை கொன்றிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி 150 பேரை கொன்ன எங்களுக்கு கண்டுபிடிச்ச போனோம் இவ்வளோ தான் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், மித்தவங்களோட பாடி நீ எங்கே வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு சிலதை புதைச்சிட்டேன், ஒரு சிலதை வெட்டிட்டேன், ஒரு சிலதை சாப்பிட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்னடா இவ்வளோ கேவலமாக பேசுகிறானே அப்படின்ட்டு நீ வந்து இடத்தெல்லாம் காட்டு அப்படின்றாங்க. இடத்தெல்லாம் போய் தோன்றுறாங்க. கிட்டத்தட்ட அவன் சொன்னது 150, இவங்க கண்டுபிடிச்ச பணத்தோட எண்ணிக்கை 132.
இப்போ தான் தெரியுது, சரி ஓகே, இவ்வளோ கொடூரமான ஒருத்தன் நம்ம நாட்டில் வாழ்ந்திருக்கான் அப்படின்ட்டு. இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டு இந்த லூயிஸ்ன்றவன் 150 கொலைகள் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் 400 500க்கும் மேற்பட்ட குழந்தைகளை அவன் கொன்றிருக்கான் அப்படின்னு அந்த கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு கணக்கு எடுக்க முடியலை. ஏன்னா இந்த சிவில் வார்னால எத்தனை குழந்தைங்க காண போணுச்சு, எத்தனை குழந்தைங்க பணமாக கிடச்சி, எதுவுமே என்ன முடியல. ஸோ இவன் மேலே வந்து ஒரு பயங்கரமான கேஸ் வந்து பதியுது. இன்னொரு விஷயம் என்ன செய்யப்படுது அப்படின்னா, லூயிஸ் வாழ்ந்த நாட்டில் தூக்கு தண்டனை அப்படின்றது ஒன்று கிடையாது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த கொல்றது அப்படின்றது ஒரு தண்டனையாக அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் தண்டனை எங்கள் லைஃப் சென்டென்ஸ் தான், சாவர வரையும் ஜெயிலில் இருக்கிறது தான். லூயிஸ்க்கு கிட்டத்தட்ட 3 ஆயுள் தண்டனை போடுறாங்க. லூயிஸை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கேவலமான ஒருத்தனை வெளியில் விடக்கூடாது அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, லூயிஸோட நன்னடத்தையின் காரணமாக 2023 அவனை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் பாருங்களேன், எத்தனை கொலைகள், 400க்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொலை பண்ணியிருக்கான். இவனை போய் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்க 2023. என்ன நடக்குது அப்படின்னா, கடவுளே பார்த்துட்டு அவனுக்கு தண்டனை கொடுத்ததான். கேன்சர் வந்துருச்சு லூயிஸ்க்கு. அந்த கேன்சர்லேயே அவன் ஜெயிலே இறந்துட்டான் 2023. யோசிச்சு பாருங்களேன், இந்த 2023க்குள்ள லூயிஸை நிறைய பேர் போய் பேட்டி எடுத்திருக்காங்க. இப்போ லூயிஸ் சொல்லியிருக்கான், கண்டிப்பாக நான் ரிலீஸ் ஆயிடுவேன் 2023. நான் ரிலீஸ் ஆனோடனே மிகப்பெரிய பொலிட்டிஷியனாக நான் மாறுவேன். பொலிட்டிஷியனாக ஆனது மட்டும் இல்லாமல் யார் எந்த ஒரு மக்களையும் சைல்டு அபியூஸ் பண்ண விடாமல் நான் பார்த்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். டேய் யாரா நீனு, டேய் 400லேருந்து 500 குழந்தைகளை கொன்னுப்பிட்டு இதில் ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டு நீ பொலிட்டிஷியன் ஆக நேரம் சொல்கிற, இல்லை சைல்டு அபியூஸ் எல்லாம் நான் தடுப்புன்னு வேற சொல்கிறேன்ற மாதிரி அப்போ ஊரே திரும்பி பார்த்துச்சு இவனோட இன்டர்வியூ எல்லாம். ஸோ இந்த மாதிரியான கிரைம் கதைகள் பார்க்குறதுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் ஒரு சிறிய சேனல். நாங்கள் எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தால் தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்களும் நெட்டில் கிடைக்கிற ஆர்டிக்கலை வச்சு தான் வந்து எல்லாமே படித்து பார்த்து உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கோம். ஒரு சில தவறுகள் நடந்திருக்கலாம். ஸோ எங்களோட வார்த்தைகளை மன்னிச்சு ஏற்றுப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். எந்த ஒரு தவறு இருந்தாலும் நீங்கள் சுட்டி காட்டினீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நாங்கள் பார்த்து அதுக்கான ரிப்ளை கொடுப்போம். நாங்களும் எங்களை திருத்திக்கிறதுக்கு மிகப்பெரிய சிறந்த வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நன்றி, வணக்கம், பை பாய்.